ஆண்டவரிடத்தில் வேண்டுதல் செய்கின்ற போது அநேக வேண்டுதலை விண்ணப்பத்தை ஆண்டவருக்கு நேராக வைக்கின்றோம். ஆனால் அப்படி வைக்கின்ற போது அதில் எத்தனை வேண்டுதல் கேட்கப்படுகிறது, எத்தனை வேண்டுதல் கேட்கப்படாமல் போய் கொண்டிருக்கிறது என்று சொல்லி பார்த்தால், நிச்சயமாகவே சில நேரங்களில் அமேன் ஆண்டவர் நமக்கு காரியங்களை செய்ய அவர் விரும்புகிறார். அமேன். அவர் விரும்புகிற தகப்பன், அமேன். ஒரு பிள்ளை கேட்டால் நிச்சயமாக ஒரு தகப்பன் செய்வது போல அதே மாதிரி நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு செய்ய அவர் ஆயத்தமாக தான் இருக்கிறார். ஆனால் அப்படி ஆயத்தமாக இருக்கிற தேவன் சில காரியத்தை நமக்கு ஒரு காரியத்தை செய்யும்போது 1000 வருஷம் ஒரு நாளை போல இருக்குன்னு சொல்கிறார். அமேன். அப்படி ஒரு நாள் இருக்கிற அந்த தேவன் நிச்சயமாகவே நமக்கு ஒரு காரியத்தை செய்யணும்னா அதற்கு ஒரு நோக்கங்களை ஒரு திட்டத்தை வைத்து நிச்சயமாக நேர்த்தியும் அழகுமாக செய்து முடிப்பார். ஆனால் அது வரைக்கும் நம்மளால் பொறுத்து இருக்க முடியாது. ஏன் இந்த வாழ்க்கையில் எனக்கு இப்படி நடக்குது, நான் அவர் தானே நம்பி இருக்கிறேன்னு சொல்லி உதட்டளவில் சொல்லிட்டு உள்ளத்தில் என்ன செய்வாங்கன்னா வேறு ஒரு காரியத்தை செய்து கொண்டிருப்பாங்க. அருமையான சகோதர சகோதரிகளை, நாம் அப்படி இராதபடிக்கு கர்த்தர் மேலே நாம் என்ன செய்யணும்? பாசம் வைப்போம், அன்பு வைப்போம், அவரோடு கூட இணைந்திருப்போம். கர்த்தர் நமக்கும் நல்ல செயல்பாடுகளை செய்ய உதவி செய்வாராக. ஆமீன்.